நூறு நாள் வேலை திட்டம் வந்து தமிழக அரசு தான் வந்து உள்ளுக்குள்ள இருக்க அதிகாரிகளை வச்சு இந்த இதெல்லாம் கையாடல் நடக்குது அப்படின்னு சொல்லி annamalai குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
annamalai சகோதரர் annamalai கடைசி அண்ணா நூறு நாள் வேலை திட்டத்தை போய் பார்த்தது எப்போ? எப்பாவது பார்த்துருந்தாருன்னா annamalai அவர்களுக்கு அதை பற்றி தெரியும். அவர் இருக்கதோ பெரிய இடத்துல இருக்கார், பத்து லட்ச ரூபாய் இப்போ வாடகை வீட்டில் இருக்கார். அதனால் அவரை பொறுத்த மட்டும் நூறு நாள் வேலை பிரச்சனை அவருக்கு புரியாது. அவரை பொறுத்தவரைக்கும் பெரும் பணக்காரர்களோடு இருக்கார், அவருக்கு அந்த பிரச்சனையை பற்றி புரியாது. தயவுசெய்து annamalai அவர்களுடைய எனக்கு ஒரே ஒரு வேண்டுகோள், தயவு செய்து சென்று நூறு நாள் வேலை பார்க்கின்ற மக்களோடு சேர்ந்து அமர்ந்து பாருங்கள். அங்கே என்ன முறைகேடு நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். முறைகேடே நடக் முறைகேடு எங்கே நடக்குதோ அதை விட்டுட்டு நூறு நாள் வேலை முறைகேடு கிடைக்குதுன்னு சொல்லி காட்டிக்கிட்டு இருக்கிறதுங்கிறது ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம். அவர்கள் கேட்பதெல்லாம் அவர்கள் செய்த வேலைக்கான கூலியை ஏன் தர மறுக்கிறீர்கள் என்பதுதான். ஏன் வேலை கேட்கும்போது வேலை வைக்க மாட்டேங்கிறீங்கிறது தான். இந்த ரெண்டுக்கும் பதில் சொல்லாமல் அதில் முறைகேடு நடக்குது முறைகேடு நடக்குதுன்னா எங்கே முறைகேடுகள் நடக்குது? நீங்கள் என்னை பொறுத்த மட்டும் திரு annamalai அவர்களுக்கு இது புரியாது. ஏனென்றால் அவர் இதை பற்றி அவருக்கு தெரியாது. தெரியாத விஷயங்களையும் புரியாத விஷயத்தை பற்றி அவர் பேசுவது நியாயமில்லாதது. இந்த நூறு நாள் பிரச்சனையை பற்றி நான் என்னுடைய மக்களோடு நான் பல முறை பேசியிருக்கிறேன். பல இடங்களுக்கு போயிருக்கேன், பல கிராமங்களில் அவர்களோடு உணவு இருந்திருக்கிறேன், பல இடங்களில் அவர்களோடு இதை பற்றி பேசியிருக்கிறோம். அதனுடைய பிரச்சனை என்பது அவர்கள் வேலை கேட்கும் பொழுது வேலை கொடுக்கப்படுவதில்லை.